ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மட்டுமே பண்ணக்கூடிய ஆள் போல இருக்கு அந்த சரவணன். அதாவது மோடியோட ரூலை ஃபாலோ பண்ணி கேஷ்லெஸ் எக்கனாமி அப்படிங்கிற அந்த தொலைதூர கனவை அடைவதற்காக கையில் காசே வச்சுக்க மாட்டாப்ல, யாராக இருந்தால் பிடுங்கி கொடுத்துட்டு போகக்கூடிய ஆளாக இருந்திருப்பாங்க. அப்படி மருத்துவர் மணிமாலாட்ட கேட்டிருக்காப்புல. அவர் அங்கே வந்தது சம்பவம் கிடையாது. அவர் வர்றாரு, மருத்துவர் மணிமாலாட்ட பணம் கேட்குறாரு, அவங்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. உடனடியாக அவரை வந்து அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர்கள், காவலர்கள் இவங்களை பயன்படுத்தி அவரை அப்புறப்படுத்திடுறாங்க. அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு தான் தூள் படத்தில் ஒரு அக்கா என்ட்ரி ஆவாங்க இல்லையா, அது மாதிரி அக்கா கனிமொழி அக்கா என்ட்ரி அக்கா. கனிமொழினா தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கிடையாது, இவங்க கணக்குப்பிள்ளை வலசை அப்படிங்கிற ஊரை சார்ந்த திமுகவுடைய தென்காசி மாவட்ட கவுன்சிலர் கனிமொழி. இவங்களுக்கு ஒரு பிளாஸ்கட் வைக்கணும். எப்பவுமே வந்து ஒரு என்ட்ரி ஆகும்போது ஒரு பிளாஸ்கட் வைக்கணுமா இல்லையா? கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் ராசா அவர்களையும் தென்காசினுடைய மாவட்ட கவுன்சிலர் இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வி அவர்களையும் கண்டித்து திமுகக்குள்ளேயே வந்து ஒரு உட்கட்சி முரணை ஏற்படுத்தி பதாகைகளை ஏந்தி இவங்களால நான் வந்து புறக்கணிக்கப்படுறேன், என்னுடைய பகுதிக்கு இவங்க நிதி ஒதுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முழக்கத்தை ஏற்படுத்தி ஒரு புரட்சி பெண்ணாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் தான் இந்த கவுன்சிலர் கனிமொழி அவர்கள். பொதுவாக திமுக ஆட்சியில் இந்த புஷ்பா புருஷன் மாதிரி கவுன்சிலர் புருஷங்கள் தான் அங்கங்கே போய் ஏழரை கொடுப்பாங்க, சேட்டையை பண்ணுவாங்க. ஆனால் நேரடியாக ஒரு கவுன்சிலரே களத்துக்கு இறங்கி இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டது இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி இது பல தடவை நடந்திருக்கு, ஆனால் இதுதான் இது முதல் முறை அப்படிங்கிற மாதிரி இது தென்காசியில் முதல் முறையாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்திருக்கு.